இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுலபமாக எப்படி நம்ம சவுரி முடி யாரோட ஹெல்ப்புமே இல்லாமல் வெளியவே தெரியாமல் சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க.
இது சென்டர்லேருந்து கொஞ்சம் ஹேரை இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை ரெண்டாக இப்படி ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. சின்ன ஹே ஜவுரியாக இருக்கட்டும் பெருசு எது வந்தாலுமே இப்படி இது ரெண்டுத்துக்குள்ளார இப்படி சென்டராக இப்படி வச்சு இப்படி டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாக டிவைட் பண்ணோம் இல்லையா, இதை வந்து இந்த பக்கம் கொஞ்சம் ஹேரு இந்த பக்கம் கொஞ்சம் ஹேர் விட்டு இதை மூணு கால் பின்னல் மாதிரி பின்னிட்டு வந்துடுங்க. இப்போ இதை கொஞ்சம் தூரம் நம்ம பின்னிட்டோம்னா நல்லா டைட் பண்ணி பின்னும். பேக் ஒன் பண்ணிவிட்டு இதில் வந்து செட்டிங் ஸ்ப்ரே இருக்கு இல்லையா, லைட்டாக இங்கே அடிச்சிட்டிங்கன்னா இது இதோட கலையாது. இதை இப்படியே விட்டுடலாம். இதுக்கு மேலே வந்து இந்த ஹேர் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம சவுரி ஃபிக்ஸ் பண்ணதே தெரியாது. மூணாக இதை பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிரித்ததை இப்போ உள்ளார இருக்கு இல்லையா, இதை வந்து இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சென்டரில் இருக்கிறது கூட கொஞ்சம் ஹேர் விட்டுருங்க. இப்போது இது கூட இந்த மாதிரி மூணு பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஜவுரி எங்கே வச்சுருக்கோன்றது தெரியுதா பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட நம்மளை ஜவுரி வச்சதே தெரியாது. இந்த முடி மட்டும் கரெக்டாக பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போது நார்மலாக நம்ம பின்னல் பின்னுவோம் இல்லையா, அதே மாதிரியே பின்னிக்கோங்க. நீங்கள் அந்த ஜவுரியை எப்படி போட்டு இழுத்தாலுமே அது வெளியவே வராது. இப்போ நம்ம சாதாரணமாக இங்கே மட்டும் வச்சு பின்னிட்டோம்னு வச்சுக்கேன், இது என்ன ஆகும், அப்படியே உருவிட்டே வந்துடும்.
மண்டைய கட் பண்ணாம.
இப்போ நம்ம பின்னிட்டு இங்கே உள்ளார ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
வந்துடும் மேம்.
இப்போ நார்மலாக நம்ம பின்ன போகிறோம். அதனால் சுத்தமாக இது கலண்டே வராது.
கன்ஃபார்மாக வந்துடும் மேம். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. போன மாதம் தங்கச்சி கல்யாணத்துக்கு மேம் மாப்பிள்ளை கண்டு வந்துடுச்சு.
ஆமாம், அது அதுதான் சொல்கிறேன்.
இப்படி மேலேயே வச்சுட்டாங்க மேம். பவி.
அதுதான் இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈஸ் நல்லா டைட்டாக
முட்டி வேறு.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிசுறு பிசுறாக ஹேர் வருது இல்லையா, இது எல்லாம் ஃபுல்லாக நீங்கள் பின்னி முடிச்சுட்டு இப்போ நார்மலாக ஏதாவது நீங்கள் பூ வைக்கிறீங்க அப்படின்னா நெட்டு போட்டுடலாம். நெட்டு போட்டால் அந்த பிசுறு எல்லாம் அது உள்ளே கவர் ஆகிடும். இப்போ நெட்டு போட போகிறோம் இல்லையா?
இதோட லென்த் இப்படி பார்த்துக்கோங்க. இப்போது இது கரெக்டாக வரும் பார்த்தியா? இதை விட சின்னது ஒரு சில பேர்லாம் சின்னதாக கொடுத்துருவாங்க, அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. பார்த்து நெட்டை செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. என்ன பண்ணுங்க, இது மொத்தமாக இப்படி விரலுக்குள்ளே இப்படி விட்டுருங்க. என்ன பண்ணணும், இது இவ்வளோ தூரம் பின்னிட்டு வந்து இப்போ இதை அப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி நகர்த்து இப்படியே இழுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக இந்த இடத்துல பிசு இருந்தில்ல, இது எல்லாமே உள்ளே கவர் ஆகிடும். ஃபஸ்ட்டு மேலே எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து இழுத்து விடணும். வச்சு பின்னிக்கலாம். இவ்வளோ தூரத்துலேயே ஸ்டாப் பண்ணிட்டு பின்னிக்கலாம். ஓகே, இதை வச்சு இதை ரெண்டாக பிரிச்சுட்டு இப்படி வச்சு பின்னிக்கோங்க. இந்த இடத்துலலாம் ஒரு மாதிரி பிசுறு பிசுறாக வருது இல்லையா, அது என்ன பண்ணுங்கள், சும்மா இப்படி ஒரு சுற்று வச்சுருங்க. வச்சுட்டு இது வந்து பூ வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்படி யூ பின் உள்ளே வச்சு இப்படி செக்யூர் பண்ணிவிடுங்க.